அனைவருக்கும் என் முதல் வணக்கம். 22 ஆண்டுகளாக இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வரும் இளைஞர் அமைப்புக்கு அடுத்த வணக்கம். முன்னால் அமர்ந்திருக்கும் தம்பிகளுக்கு தனி வணக்கம். நீங்கள் சத்தம் போடாமல் இருந்தால் மட்டும்தான் நான் பேச முடியும். அப்போதிருந்து ஜாடை காட்ட நானும் எவ்வளவோ முயற்சி செய்தேன். என்னை தவிர எல்லாரையும் பார்த்தார்கள். கொஞ்சம் சரியா? நான் இந்த ஊருக்கு வந்து நுழைகிற வரைக்கும் ஒரு தொல்லியலாளராகத்தான் வந்தேன். மருதீஸ்வரர் கோயில் பற்றி பேச வேண்டும், கணியூரின் கல்வெட்டுக்கள் பற்றி பேச வேண்டும், அருள் செல்வன் சொன்னது போல சதுர்வேதி மங்கலம் பற்றி பேச வேண்டும், வரலாற்று சிறப்பு பற்றி பேச வேண்டும், வரலாற்று காலத்துக்கு முந்தைய தொல்லியல் காலத்தை பற்றி பேச வேண்டும், இங்கு மரம் கல்லான பாசில் என்று சொல்லப்படுகிற கல் மரங்களை பற்றி பேச வேண்டும். இதையெல்லாம் நினைத்து கொண்டு பரீட்சை எழுதுவதற்கு படித்து முடித்துவிட்டு உள்ளே நுழைவோம் அல்லவா? அப்படி வந்து உங்கள் ஊரில் இறங்கினோம். இறங்கியதும் நீங்கள் ஆரம்பித்த அந்த வரவேற்பு எனக்கு தொல்லியலும் மறந்து போயிற்று, எல்லாவும் மறந்து போயிற்று. அந்த நம் இயக்குனர் சொன்னது போல மிரட்டல் அடி மிரட்ட நம்முடைய இளைஞர்களெல்லாம் ஆட்டமும் கூத்துமாய் வரும்பொழுது நான் என்னுடைய தோழி மகேஸ்வரி அவர்களிடம் சொன்னேன், விருந்தினராய் வராமல் இருந்திருந்தால் நாமும் கலந்து கொண்டிருந்திருக்கலாமே என்று. அத்தகைய அருமையான வரவேற்பினை கொடுத்தீர்கள். இப்போது ஏற்கனவே கார்த்தி அவர்கள் சொன்னது போல முதலில் அவர்கள் திட்டமிடும் பொழுது நாங்கள் எல்லாம் இந்த பேச்சாளர் பட்டியலில் இல்லை. இயக்குனர் சரவணன் அவர்கள் வரவில்லை, இயக்குனர் ஜீவானந்தம் அவர்கள் வரவில்லை. அருள் செல்வன் அவர்கள் நடத்துகின்ற வரலாற்று ஆய்வு நடுவத்திலே ஒரு அங்கத்தினர் என்கிற முறையிலே நீங்கள் வந்து நம் தொல்லியல் பற்றி மக்களுக்கு செய்திகளை கூறுங்கள் என்று அழைத்து வந்தார். இப்போது ஒரு சின்ன கதையை சொல்ல விரும்புகிறேன். என்னை போல ஒரு பேச்சாளர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது முன் வரிசையிலே ஒருவர் ஒரு துப்பாக்கியோடு அலைந்து கொண்டிருந்தார். மேடையை பார்ப்பதும் துப்பாக்கியை சரி செய்வதும் வெடிக்குமா என்று பார்ப்பதுமாக இங்கும் அங்கும் போய் கொண்டிருந்தார். வடிவேலு படத்திலே பார்ப்போமே, வடிவேலு முன் வரிசையில் அமர்ந்து இப்படி இப்படி சொன்னவுடன் பாடகர் பயந்து போய் வந்து விடுவார். அந்த மாதிரி துப்பாக்கியை பார்த்து கொண்டே இருந்தார் பேச்சாளர். மெதுவாக ஒரு ஆளை விட்டு அவரை அழைத்து கூப்பிட்டு, ஐயா, நான் பேசுவதில் பிழை இருந்தால் மன்னித்து விடுங்கள், அதற்காக சுடுவதெல்லாம் ஒரு தவறு, உயிர் போய்விடும் அல்லவா என்றார். அவர் சொன்னார், ஐயா நீங்கள் பேசுங்கள், இன்னும் ஒரு மணி நேரம் வேண்டும் என்றாலும் பேசுங்கள், இந்த துப்பாக்கி உங்களுக்கு அல்ல, உங்களை இந்த விழாவுக்கு அழைத்து வந்தார் பாருங்கள், அவரை சுடத்தான் வைத்திருக்கிறேன் என்றார். அப்படி கார்த்தி சார் எங்களை அழைத்து வரவில்லை, அருள் செல்வன் தான் அழைத்து வந்தார். எதுவா இருந்தாலும் அவரோடு வைத்துக் கொள்ளுங்கள். நான் இப்பொழுது தொல்லியல் பற்றி பேசுவதை விட இந்த விழா நாயகனாக அமர்ந்திருக்கும் குரங்குப்படல் இந்த டைரக்டரை பற்றி தான் பேச விரும்புகிறேன். எத்தனையோ சினிமாக்கள் பார்த்தோம். மிக சமீபத்திலே குரங்கு பெடல் என்ற ஒரு சினிமா வந்தது. நீங்கள் எல்லோரும் சைக்கிள் ஓட்டி இருப்பீர்கள். கால் எட்டாமல் உங்களுக்கெல்லாம் இப்போது அந்த பார் வராத சைக்கிள் வந்து விட்டது. அதனால் ஈஸியாக ஓட்டுகிறீர்கள். எங்கள் காலத்தில் எல்லாம் கால் ஏறி இந்த பக்கம் போட முடியாமல் காலை அந்த ஒரு நடுவில் வருகிற பாருக்கு நடுவில் விட்டு தான் சைக்கிள் ஓட்டுவார்கள். அதுக்கு பெயர் குரங்கு பெடல். இத்தனை வருடங்கள் கழித்து எங்களுடைய இளம் வயதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு படம் எடுத்திருந்தார் அவர். முழுக்க சிறுவர்களை மையப்படுத்தி எடுத்த படம் இது. இப்போது வருகிற படங்களிலெல்லாம் மிகவும் வித்தியாசமான படம். நாங்கள் நினைத்தோம் எங்கள் வயதிலே ஒரு வயதானவர் தான் இந்த படத்தை எடுத்திருப்பார் என்று. அவரை அழைத்து நாம் பாராட்ட வேண்டும் என்று அருள் செல்விடம் சொல்லி உடுமலைக்கு அழைத்து வந்து பார்த்தால் மிகவும் இளைஞர். அவர் உங்களுக்காக படம் எடுத்திருக்கிறார். உங்களை போன்ற சிறுவர்கள் மனதில் என்னென்னவெல்லாம் நினைக்கிறீர்கள். 50 பைசா கிடைக்காமல் ஒரு சிறுவன் எங்கெல்லாம் அலைகிறான், என்னவெல்லாம் கஷ்டப்படுகிறான் என்று கடந்த காலத்தை கண்முன் கொண்டு வந்து நிறுத்திய அவர் இன்னும் நல்ல பல படங்களை எடுப்பதற்கு நீங்கள் நல்ல பலத்த கரகோஷம் கொடுத்து அவரை பாராட்ட வேண்டும். மரம் மாசிலாமணி சார் பேசினார். மரம் நடுவது எவ்வளவு இன்றியமையாதது. நாம் விடுகிற நச்சுக்காற்றை எடுத்துக்கொண்டு நமக்கு உயிர் மூச்சான பிராணவாயுவை கொடுப்பது மரங்கள். மரங்களின் அருமை நமக்கு தெரிவதில்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? அசோகர் சாலை ஓரங்களில் மரம் நட்டார், அதனால் அரசாங்கம் தான் மரம் நட வேண்டும், நம்முடைய வேலை அல்ல என்று நினைக்கிறோம். ஆனால் பெரும்பாலான அரசாங்க பணிகள் எப்படி நடக்கின்றன? ஒருவர் காரில் போய் கொண்டிருந்தார். சாலை ஓரத்திலே ஒருவர் ஒரு 3 அடி பள்ளம் தோண்டி கொண்டிருந்தார். 3 அடி விட்டு இன்னொரு பள்ளம் தோண்ட போய்விட்டார்.